புதுச்சேரியில் நாராயணசாமிக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு உள்ளது என கூறினால் மகிழ்ச்சியாக இருக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
அவருக்கு 1000 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இருங்க இருங்க, நீங்க இருங்க. இப்போ இவருக்கு ஒரு 1000 கோடி சொத்துன்னா அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து அவருக்கு இருக்கணும்? அதை சொல்ல முடியுமா? ஏன்னா அவரு முதலமைச்சராக இருக்காரு, 5 ஆண்டு இருந்திருக்கிறாரு, மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, அதுவும் பிரதம மந்திரியுடைய அலுவலகத்திலே இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருக்கணும்? அது சொன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும், எங்களுக்கு சந்தோஷமா கேட்டு, ஓ நம்ம கிட்ட இவ்வளவு பெரிய பணக்காரர் இருக்கார் பொழுது, இவ்வளவு பெரிய பணக்காரர் நம்ம ஊர்ல இருக்கார் பொழுது அப்படி ஒரு சந்தோஷமா அது மகிழ்ச்சி அது எங்களுக்கு இருக்கும். அது மாதிரி அவருக்கு எதையாவது ஒன்று சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டே இருப்பாங்க. உண்மை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.